ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர நரலை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 10ஆம் இடம் கர்மஸ்தானம், ராஜ்யஸ்தானம். ராஜ்யஸ்தானம் ராஜ்ய வீடு நல்லா இருக்குது. மகர ராசிக்கு ராஜ்ய வீடு எது அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் இடம் தான். 10ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடு தான். அந்த சுக்கிரன் வந்து இப்போ வந்து அரச வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அரச வீடுங்கிறது என்னென்னா ராசி கட்டத்திலே அரச வீடுங்கிறது வந்து சிம்மம் தான். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம், 8ல் சூரியன் வந்து சுக்கிரன் வந்துட்டார். 29/7/2024க்கு சூரியன் வந்து பயிற்சியாக வந்துட்டார். சுக்கிர பயிற்சி, சூரியன் வீட்டுக்கு சுக்கிரன் பயிற்சியாக வந்திருக்கிறாரு. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 5 10 கூடையவன், அதிர்ஷ்ட ஸ்தானாபதி, பஞ்சம ஸ்தானாபதி, அதுபோல் கர்மஸ்தானாபதி. அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் அவர் தான், தொழிலில் யோகத்தை கொடுக்குறவர் அவர் தான், சகல சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் மேன்மை எல்லாத்தையும் கொடுக்குறவர் சுக்கிரன் தான். அவர் புதன் கூட சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல ஏற்கனவே புதன் இருக்கிறாரு. இந்த அமைப்பு வந்து ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன் மறைவு தான். அது ஜனன ஜாதகம் பார்க்கும்போது மறைவு தான். கோச்சாரத்தில் வந்து அந்த அளவுக்கு பெருசாக மறைவு கிடையாது. சரியா? 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுக்கு என்ன பலன்கள் அப்படி பார்த்தோம்னா ஒரு நல்ல பலன்களை தான் கொடுப்பார். ஏன்னா 8ஆம் இடம் வந்து பெருசாக வந்து கோச்சாரத்தில் வந்து சந்திரன் என்ற ராசிக்கு வந்து பெருசாக வந்து பாதிப்பு கொடுக்காது. புதனுக்கு வந்து 8ஆம் இடம், புதன் வந்து ஏற்கனவே 8ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. புதன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெற்றி, புத்திர சுகம், வஸ்திர தனலாபம், மகிழ்ச்சி நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதன் 8ஆம் இடத்துல இருக்கலாம். அதே சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கலாமா சார் அப்படின்னு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் வாழ்க்கை வசதி, ஸ்திரீ யோகம் நல்ல அமைப்பு தான். தேவையான வசதி கிடைக்கும், பெண்களால் ஒரு யோகம் இருக்கும். சரியா? ஸ்திரீனா பெண்கள்னு அர்த்தம். சரி நேர்களே. ஸோ 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாம், கோச்சாரத்தில் இருக்கலாம். ஜனன ஜாதகத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை, லக்கண ரீதியாக இருக்கக்கூடாது. சரியா? நிறைய பேருக்கு அது ஒரு சந்தேகம் இருக்குது. சரியா? கோச்சார பலன்கள் வந்து ராசிக்கு தான் சொல்கிறோம். ஆனால் சில நேரங்கள் நான் லக்கணத்தை கம்பேர் பண்ணுவேன், அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இது வந்து முழுக்க முழுக்க ராசியை மையப்படுத்தி சொல்கிறது தான். ராசிங்கிறது மனம், உடல். இப்போ வந்து மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நான் வீடியோ போடுறேன்னா இந்த வீடியோ பதிவுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு மனதுக்கும் உடலுக்கும் பயன்படும். மனம் வந்து ஒரு நிலையில் இருக்காது, உடல் வந்து ஒரு இடத்துல இருக்காது. காலையில் இருந்து வீட்டில் இருந்து கிளம்பி ஒரு இடமா போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வருவீங்க. நீங்கள் போயிட்டு வரும்போது பலதரப்பட்ட மக்களை பார்ப்பீங்க, பலதரப்பட்ட இடத்துக்கு போவீங்க, பலதரப்பட்ட சம்பவங்கள் நடக்கும். அந்த சம்பவங்களுக்கு உட்பட்டதான் அந்த கோச்சார பலன்கள். சரியா? ஏன்னா சந்திரனுக்கு உள்ள பலன்கள் தான் இது. சந்திரன் என்ற ராசிக்கு கொடுக்குற பலன்கள் தான். நிறைய பேருக்கு வந்து இதில் பெரிய கன்ஃபியூஷன் ஆகுது, குழப்பமாகுது. இவர் வந்து ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறாரா, ராசிக்கு பலன் சொல்கிறாரா? ராசிக்கு தான் பலன் சொல்கிறோம். அதே மாதிரி ராசியில் அன்றாட நடக்கிற மாற்றங்களுக்கு தான் பலன் சொல்கிறோம். சரியா? அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஓகே நேர்களே, இப்போ மகர ராசிக்கு 8ல் சுக்கிரன் வந்து நல்ல அமைப்பு தான். லட்சுமி நாராயண யோகம் வந்து 8ஆம் இடத்துல இருக்குது. 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம் தான். அஷ்டம ஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் தனித்த நிலையில் இருக்கிறாரு. இப்போ இந்த வீடியோ வாயில இப்போ மகர ராசிக்கு என்ன சொல்கிறேன்னா 7ஆம் இடத்துல சூரியன் தனித்த நிலையில் இருக்கிறாரு. கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? மகர ராசினியர்கள் வருகிற ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஆவணி 1 வரைக்கும் 7ஆம் இடத்துல இருக்கிற சூரியனால் சில பிரச்சனைகள் இருக்கும்.
கணவன் மனைவி உறவில் சில கான்ட்ரவர்சன் வரும். கொஞ்சம் உஷ்ணமாவீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் இது வரும், தர்க்கம் வரும். நான் பெருசா நீ பெருசான்னு சில ஈகோ பிரச்சனை வரும். விட்டு கொடுத்து போங்க. அதுபோக சொந்த பந்தம் நண்பர் விஷயத்துலையும் சில பிரச்சனைகள் இருக்கும், தர்க்கம் இருக்கும். யாராவது ஒருத்தன் ஃபோன் பண்ணி உங்ககிட்ட வாதம் பண்ணிகிட்டே இருப்பானுங்க. எனக்கு அந்த சம்பவம் இன்றைக்கி நடந்துச்சு. ஏன்னா நானும் மகர ராசி தான். இன்றைக்கி காலையிலேயே வந்து ஒரு ஆளுகிட்ட ஒரு மணி நேரமாக பேசிகிட்டு இருந்தேன் ஜோதிடத்தை பற்றி, ஜோதிட சந்தேகத்தை பற்றி. அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் தான். அவர் பத்திரிகைக்கு பற்றி சில கருத்துக்கள் கேட்டார். அவர்கிட்ட சில ஜோதிட கருத்துக்கள்லாம் சொன்னேன். எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு. என்னடான்னு பார்த்தோம்னா சூரியனை வந்து ஃப்ரீ ஆகிட்டார். நேற்று வரைக்கும் வந்து சுக்கிரன் கூட சேர்ந்து சுபத்துவமாக இருந்தார். சுக்கிரன் இப்போ அவரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டார். அவரை ஏழாம் இடத்துல விட்டுட்டு சுக்கிரன் வந்து சூரிய வீட்டுக்கு வந்துட்டார். ஸோ சூரியன் வந்து இப்போ ஏழாம் இடத்துல தனிச்சு இருக்கிறதுனால அவருக்கு வந்து அந்த ராசியை பார்க்குறாரு. ராசியை பார்க்குறதுன்னு சொல்ல முடியாது, ராசி சம்மந்தப்படுறாரு. சம்மந்தப்படுறதுனால அந்த இது அமைப்பு இருக்கும். ஏழாம் இடம்ங்கிறது என்ன? கூட்டு தொழில், கணவன் மனை உறவு, நண்பர்கள் விஷயம், புத்திசாலித்தனம், மகிழ்ச்சி, சொந்த பந்தம், சுற்றம், நட்பு, இப்படி நிறைய சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கான்ட்ரவர்சனாக இருக்கும். சரியாக புரிதல் கம்மியாகி கொஞ்சம் கான்ட்ரவர்சனாக இருக்கும். இருந்த போதிலும் நீங்கள் சமாளிப்பீங்க, அதான் பெரிய விஷயம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே சமாளிப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனி பகவான் வந்து இப்போ வந்து சுக்கிரன் அண்டு புதன் பார்வைக்கு வராரு. சுக்கிரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு சனி பகவானை. எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவானை பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை தாங்குகிற சக்தி உங்கள்கிட்ட இருக்கும். எத்தனை அம்புகள் உங்கள் மேலே தொடக்கப்பட்டாலும் அத்தனை அம்புகளையும் கேடையும் ஒன்று இருக்கும் கையில். அந்த கேடயத்தால் தடுத்துருவீங்க. சரியா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்த போதிலும் உங்களை பொறுத்தளவுக்கு இந்த வீடியோ கட்ட பின்னாடி எதுவும் அப்படி பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சுட்டு போங்க. சரியா? யார்கிட்டையும் கோவப்படாதீங்க. யார் எதை கேள்வி கேட்டாலுமே பணிவாக தனிவாக பேசிட்டு போங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. சில தர்க்கவாதங்கள், வீண் வம்புகள், கான்ட்ரவர்சன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் வரும். அது வந்தாலும் அப்படி அப்படின்னு போயிருங்க. சரியா? நெளிஞ்சு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து போயிருங்க. ஓகே, இதெல்லாம் இதில் உள்ள பாதகங்கள். ஏன்னா சுக்கிரன் வந்து எப்பயுமே மகர ராசியை காப்பாற்றுற கிரகம் தான். அவர் சூரியனை விட்டு வந்ததுனால சூரியன் இந்த வேலையெல்லாம் பார்ப்பார், சிறப்பாக செய்வார். ஏன்னா அவர் அஷ்டமாதிபதி, மகர ராசிக்கு வந்து எப்போ வேணாலும் கெடுப்பார். அவர் வந்து ஏழாம் இடத்துல இருந்துட்டு இந்த காரியத்தெல்லாம் செய்வார். கவனமாக இருக்கணும். தகப்பன் வழி உறவு முறையில் கவனமாக இருக்கணும். அப்பா வழி உறவு முறையில் ரொம்ப கவனமாக இருக்கும். பெரியப்பா, சித்தப்பா, பங்காளிகள் இவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இட பிரச்சனை, மன பிரச்சனைலாம் வரும். சரியா? சில பேருக்கு வாய்க்காத்தாரரும் வரும். இந்த தண்ணியில் பஞ்சர் பிரச்சனை வரும். அந்த காலத்துலலாம் தண்ணி பிரச்சனைலாம் இருக்கும். இந்த குளத்துல இருந்து தண்ணி பாய்ச்சி விடுறதுல பாத்தியில் தண்ணி வெட்டி தண்ணி எனக்கு உனக்குன்னு பிரச்சனைலாம் வரும். அது கோர்ட்டு வரைக்கும்லாம் போகும். அந்த கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் கேட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போகும். இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் மாறிப்போச்சு. ஆனால் ஒரு காலத்தில் இருந்தது வாய்க்கா வரப்பு பிரச்சனை. பங்காளிகள் தான் அடுத்தடுத்து நிலம் இருக்கும். அவங்க நிலத்துக்கு தண்ணி போயிடுச்சு, உன் தண்ணி என் நிலத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சண்டை போடுவாங்க விவசாயம் பண்ணும்போது. அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ அதோட தாக்கம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போயும் அந்த சம்பவம்லாம் நடக்குது, தாக்கம் குறைஞ்சிருக்கு. ஓகே, ஏன்னா மக்கள் மத்தியில் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வளர்ந்துருச்சு, அறிவு வளர்ந்துருச்சு, அறிவு மூலியமாக அந்த தர்க்கவாதங்கள்லாம் தவிர்க்கப்பட்டு இருக்குது. ரைட்டு, அது மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட் நேயர்களே, இப்போ வந்து சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. 5 10 கூடையவன் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. 5 கூடையவன் 8ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. பொதுவாக சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பாரு, முரட்டு தைரியத்தை கொடுப்பாரு. ஏன்னா சிம்மம் வந்து ஒரு ராஜ வீடு. அந்த ராஜ வீடில் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. ஒரு யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஃபோர்ஸாக இருப்பீங்க. எதிரிகள் விஷயத்தில் கொஞ்சம் நல்லா இறங்கி அடிப்பீங்க, எதிர்த்து பேசுவீங்க. எப்படி நம்ம ஜெயிக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு வைராக்கியம், ஒரு வெறி இருக்கும். அந்த அமைப்பெல்லாம் கொடுப்பாரு. வேறு 8ஆம் இடத்துல வந்து என்ன எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்க தான் செய்யும். அது பிள்ளைகள் வழியாக கிடைக்கலாம். ஆனால் பிள்ளைகள் விஷயத்தில் சில செலவுகள் இருந்தாலுமே பூர்வ புண்ணிய விஷயத்திலிருந்து சில எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். சரியா? பூர்வ புண்ணியம் ஏதோ தாய் வழியோ தாப்பன் வழியோ சில எதிர்பாராத சம்பவங்கள், நல்ல சம்பவங்கள் நடக்கும். அது எப்படி நடக்கும்னு உங்கள் ஜனன ஜாதகம் மூலியமாக கிடைக்கும். இடமாகவோ மனையாகவோ வீடாகவோ சொத்தாகவோ பொருளாகவோ ஏதோ ஒரு ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் இடத்துல அவர் வந்து புதன் கூட சேர்ந்துருக்கு, நல்ல அமைப்பு தான். இதில் இன்னும் என்ன விஷயம்னா 8ஆம் இடத்துல வந்து தர்ம கர்மாதிபதி யோகமும் கூடியிருக்கு. உங்கள் ராசிக்கு 9 10 கூடியவர்கள் கூடி 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சரியா? நல்ல யோகம்தான். ஆனால் 8ஆம் இடத்துல இருக்குது. 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பாதி பலன் தான் கிடைக்கும். சரியா? ரெண்டாம் தர யோகம் தான் 8ஆம் இடங்குது. வெளிநாட்டு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகமாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியே போய் இருக்கிறவங்க, வெளி தொடர்பில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கை நிறைய காசு கிடைக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். தர்ம கர்மாதிபதிகள் 8ஆம் இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுக்குறாங்க. உங்கள் ராசிநாதனை வந்து திருப்தியாக பார்க்குறாரு சுக்கிரன், நல்லா பார்க்குறாரு. அதனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, மனதாலும் உடலாலும் நல்லா இருப்பீங்க. வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. குடும்ப உறவுகள் நல்லாயிருக்கும். வீட்டில் ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க, கேலி கிண்டலாக இருப்பீங்க. கையில் காசு பணம் இருக்கும். அதெல்லாம் ஓரளவு நல்லாயிருக்கும். மனதில் உள்ள பாரமெல்லாம் குறையும். சரியா? ஏன்னா 8ஆம் இடம் வந்து அசுபஸ்தானம் தான். ஒரு மனிதனுக்கு மனக்கவலை கொடுக்குற இடமே 2 இடம் தான். 6ஆம் இடமும் 8ஆம் இடம் தான். அடுத்து விரையத்தை கொடுக்கறது, அடுத்து சஞ்சலத்தை கொடுக்கறது 12ஆம் இடம். ஸோ ஜாதக கட்டத்திலே வந்து 6 8 12 தான் ஆகாத இடங்கள். அதில் 8ஆம் இடத்துல வந்து இயற்கை சுபகிரகங்கள் என்று இருக்கிறதுனால 8ஆம் இடத்துல உள்ள அந்த கெடுபலங்கள்லாம் ஓரளவு குறையும். 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும். ஏன்னா தர்ம கர்மாதிபதிகள் 9 10 கூடியவர்கள் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அங்கே உள்ள கெடுபலங்கள்லாம் குறையும். யாராச்சும் எதனாச்சும் வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் கேஸு, பெண்கள் விஷயத்தில் தகராறு எதனாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி கட்டப்படும். அதுபோக வந்து உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு எதனாச்சும் சில இது இருந்திருக்கும். இந்த என்னது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், கணக்கு வழக்கு பிரச்சனைகள், சில சில சப்மிட்மெண்ட்டு, சில சப்மிஷன், அது சமர்ப்பிக்கிறதுல சில பிரச்சனைகள், சில தவறான சில காரியங்களை செஞ்சது, அது மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்டேஷன் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதுவும் சரி செய்யப்படும். சரி, அதெல்லாம் வந்து சுக்கிரன் வந்து ஓரளவு நியூட்ரல் பண்ணுவார். ஏன்னா அவர் வந்து அதுக்கு செய்கிற கிரகம்தான். 8ஆம் இடத்துல இருக்கிறவர் ஒரு வசதியை கொடுப்பாரு, ஒரு யோகத்தை கொடுப்பாரு. அது வந்து மகர ராசிக்கு வந்து ஓரளவு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் 7ஆம் இடம் கொஞ்சம் டென்ஷனாக தான், பிரச்சனையாக தான் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக மனசில் வச்சுக்கோங்க.
புதன் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. வக்ரம் அடைகிறாரு, 16ஆம் தேதி அடைகிறாரு. ஆடி 16, ஆடி 16க்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கிறாரு. 1ஆம் தேதி கரெக்டாக புதன் வக்ரம் அடைகிறாரு. 8ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறாரு. ஒரு அசுபசானத்தில் வக்கரம் அடைகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 8ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சாருன்னா 7ஆம் இடத்தை நோக்கி தான் வராரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் வக்கரம் அடைகிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வந்து ராசிக்கு 6, 9 கூடையவர் தான். அதனால் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. மகர ராசியில் உத்தியோகத்துக்கு போகிறவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கவனமாக இருங்க. குறிப்பாக அரசு வேலையில் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கவனமாக இருங்க. ஏன்னா சிம்மத்தில் இருக்கிறதுனால அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு சில கவனம் குறைவு இருக்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல அந்த டாக்குமெண்டேஷன், அப்புறம் வந்து அந்த ஃபோன் சம்மந்தப்பட்டது, சிஸ்டம் சம்மந்தப்பட்டது, வேறு எதனா தஸ்தாவேஜுகள், இதெல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. எதுவும் மிஸ் ஆகலாம், ஞாபகம் மறதி ஆகலாம், ஒரு இடத்துல வச்சு ஒரு இடத்துல தேடலாம், இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும் புதன் வக்கரத்தால். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோல் 9 கூடையவன் வந்து 8ஆம் இடத்துல வக்கரம் அடைறதுனால தகப்பனுக்கும் உங்களுக்கும் சில புரிதல் ஒட்டி போகலாம். சரியா? தகப்பா அப்பா ஒன்று சொல்லுவார், நீங்கள் ஒன்று செய்வீங்க, அதுதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சண்டையெல்லாம் வராது, புரிதல் கம்மியாகும். அவர் ஒன்று நினச்சி சொல்லியிருப்பார், நீங்கள் ஒன்று நினச்சி செஞ்சுருப்பீங்க, ரிசல்ட் வேறு மாதிரி வந்திருக்கும். சரியா? இது வந்து இந்த கூட்டு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வரும். அப்பாவும் மகனும் சேர்ந்து ஒரு கடையில் கூட்ட வேலை வைப்பாங்க. அப்பா ஒன்று சொல்லிட்டு போவார், நீங்கள் ஒன்று சொல்லிட்டு வந்துடுவீங்க, அதனால் பிரச்சனை வரும். அவர் வந்து ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணுப்பா, இந்த ரகத்தில் இந்த ரேட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வான்னு சொல்லியிருப்பார். நீங்களும் சரின்னு சொல்லிட்டு போயிருப்பீங்க. ஆனால் ஞாபகம் மறதியில் என்ன பண்ணுவீங்க, வேறு மாதிரி செஞ்சுட்டு வந்துடுவீங்க. வந்த பின்னாடி தான் அது பிரச்சனை தெரியும். சரியா? இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். ஜோதிடத்தில் எல்லாத்தையும் சொல்லலாங்க. அன்றைக்கி தேதி நம்ம புரிகிற அறிவை பொறுத்து, நுட்பத்தை பொறுத்து தான் இருக்குது, நிறைய இருக்குது. இப்போ எதுக்கு இந்த உதாரணத்தை சொன்னேன்னா, புதன் வந்து வியாபாரத்துக்குள்ள கிரகம் தான். வியாபாரத்தில் குறிப்பாக இந்த பருப்பு வகைகளுக்கு உள்ள கிரகம், நவதானியம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து புதன் தான். அந்த நவதான வியாபாரம் பண்ணுறவங்க தாப்ப மகன் சேர்ந்து வேலை பார்ப்பாங்க. சில ஊர்லலாம் கடை இருக்குது, பெரிய பெரிய மண்டிகள், நவதான மண்டி, நவதான கடையிலெல்லாம் அப்பா மகனும் வேலை பார்ப்பாங்க. பாரம்பரியமாக வேலை பார்ப்பாங்க. தாத்தா மகன், அப்பா மகன் இப்படிலாம் வேலை பார்ப்பாங்க. அதில் சில புரிதல் கவனமாக வந்துடும். அந்த பர்ச்சேஸ் பண்ணுறதுல சில தவறுகள், அக்கௌண்ட்ஸில் தர தவறுகள், இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, வாட் எவர் மேபி நம்ம வந்து எப்பயுமே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். விழிப்புணர்வோடு இருந்தோம்னா பிரச்சனை கம்மியாக இருக்கும். ஏன்னா 10 கூடிய சுக்கிரனும் இப்போ 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலில் சில மிஸ்டேக்கும் வரும். ஏன்னா தர்ம கர்மாதிபதிகள், தர்மம்னா 9ஆம் இடம், கர்மம்னா 10ஆம் இடம். 10ஆம் இடம் வந்து நேரடியாக தொழிலை தான் குறிக்கும். சரியா? அதனால் அந்த தொழில் பண்ணுறவங்க வந்து சம்மந்தப்பட்ட தொழில், நான் சொன்ன தொழில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கூடுதலாக பார்த்தோம்னா பலன்கள் நல்ல 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் நல்ல பொருளாதாரத்தை கொடுப்பாருங்க. கை நிறைய பணம் வரும், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். சரியா? கொஞ்சம் பணப்பிரச்சனை தீரும். கையில் பணப்பழக்கம் கொஞ்சம் நல்லபடியாக தான் இருக்கும். பெண்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க. குடும்பத்தில் பெண்களுக்கு இணக்கமாக இருப்பீங்க. பெண்களுக்கு எதனாச்சும் வாங்கி கொடுப்பீங்க. இந்த ஆடி தள்ளுபடிக்கு வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கூட்டு போய் எதனாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் சிக்கனமும் இருக்கும். சரியா? சிக்கனத்தையும் கொடுப்பாரு. 2ஆம் இடத்தை பார்க்குறாரு சுக்கிரன். அப்பளுக்கென்று 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. சனி பகவானையும் பார்க்குறது நல்ல விசேஷம்தான். அதுபோக 2ஆம் இடத்துல வருமானமும் நல்லாயிருக்கும். சனி பகவான் தொழில் மூலம் வருமானம் நல்லாயிருக்கும். சனி சம்மந்தப்பட்ட தொழில் வருமானம் நல்லாயிருக்கும். விவசாயம், கடைநிலை ஊழியர்கள், இது நிறைய சொல்லியிருக்கிறேன் நான். சரியா? பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், சொன்னதை திருப்பி சொல்ல வேண்டாம். சனி பகவான் சம்மந்தப்பட்ட ஆயில் அண்ட் கேஸ், மெக்கானிக்கல், சரியா? அப்புறம் வந்து கழிவு பொருட்கள், நீச பொருட்கள், இது சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, மக்கள் நலப்பணியில் இருக்கிறவங்க, வெகுஜன தொடர்பு இருக்கிறவங்க, கூலி வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அதுபோக மனைவி மூலம் உங்களுக்கு உயில் அல்லது எதனா சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நல்லா இருப்பீங்க. ஆகஸ்ட் 29ஆம் தேதி வரைக்கும் உங்களை நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அவர் 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி வந்தாலுமே நீசபங்கம் தான் அடைவார். இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் வந்து நல்ல விதமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய நடத்தை, மகர ராசி நேயர்களுடைய நடத்தை கொஞ்சம் சந்தேகத்துக்கு உட்பட்டு தான் இருக்கும். அதாவது என்னென்னா, வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் டவுட்டோடு இருப்பாங்க உங்கள் மேலே. சரியா? அதனால் கொஞ்சம் சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் இருங்க. எதாக இருந்தாலும் வெளிப்படையாக இருங்க, டிரான்ஸ்பரன்சியாக இருங்க. சரியா? டிரான்ஸ்பரன்சின்னு ஒரு வார்த்தை இருக்குது, வெளிப்படைத்தன்மை இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வெளிப்படைத்தன்மை குறைஞ்சிருக்கும். ஏன்னா சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறது வந்து வெளிப்படைத்தன்மையை குறைப்பார். அதனால எதுலேயும் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையாக இருங்க. மனம் விட்டு பேசுங்க, வாய் விட்டு பேசுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க. மற்றவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், அதை ஷேரிங் பண்ணுங்கள். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு அருமையாக இருக்கும். சரியா? அதே மாதிரி நீங்களும் சினிமா, வேறு அந்த பொழுதுபோக்கு, மால் போகிறது, இதிலெல்லாம் கொஞ்சம் பொழுதுபோக்கு போகும். வயதுக்கு ஏற்ற மாதிரி அதில் நீங்கள் வந்து கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணுவீங்க. அகட விகடமாக பேசுவீங்க. பேச்சில் ஒரு நையாண்டி கேலி இருக்கும். அதுபோக சாப்பாடு நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. இதெல்லாம் வந்து மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக வரும். சரியா? நல்ல ஒரு ஹோட்டலுக்கு போகிறது, காஸ்ட்லியாக சாப்பிட்றது, இதெல்லாம் இருக்கும். அது மாதிரி நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். சம்பாத்தியம் நல்லா இருக்கும். நல்ல இடத்துல அலைன்ஸ் நல்ல அமையும். கண்ணுக்கு அழகான மனைவி. ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் புதனும் சேர்றது நல்ல அமைப்பு தான். இடம் தான் 8ஆம் இடம். ஆனால் வந்து ஒரு கலைநயமான இடம். ஏன்னா புதன் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, புதன் வந்து ஒரு நுட்பத்துக்கு உரிய கிரகம், நுட்பம் அறிவுக்குரிய கிரகம். அவர் வந்து சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால அந்த இது நல்லா இருக்கும். சரியா? நான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஓவியம் வரைகிறோம். அந்த ஓவியம் வரைகிறது வந்து புதன், அந்த ஓவியத்துக்கு கலர் அடிக்கிறது சுக்கிரன். ஸோ அந்த ஓவியம் அந்த அவுட்லைன் போட்டுட்டு உள்ளே கலர் அடிக்கிறோம் பார்த்தீங்களா, ஷேடிங் கொடுக்குறோம்ல, அதான் சுக்கிரன். ஸோ அப்போ தான் அந்த ஓவியத்தை பார்க்க முடியும். அது மாதிரி தான் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒரு இடத்துல அமைஞ்சிட்டாங்கன்னா அது நல்ல விதமாக பார்க்கப்படும். அது 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். சரியா? திடீர் ஒரு இது கிடைக்கும், அதில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த கலை சம்மந்தப்பட்டவங்க, ஓவியம் சம்மந்தப்பட்டவங்க, அந்த மேக்கப் போடுறவங்க, திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர்னு எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும். திடீர் இடமாற்றம் இருக்கும். அதெல்லாம் வந்து 8ஆம் இடத்துல அந்த 2 கிரகங்கள் சேர்ந்து செய்யும். லட்சுமி நாராயண யோகமும் இருக்குது. லட்சுமி நாராயண யோகமும் உங்களுக்கு வசியப்படும், அமையும். சனி பகவானை சுக்கிரன் பார்க்கறதுனால தனவசிய யோகமும் இருக்கும். சரியா? ஆனால் சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தனவசிய யோகம். தனவசிய யோகம்னா என்ன? பணம் வந்து உங்கள் கைக்கு ஈஸியாக வரும். வசியம்னா என்ன? நமக்கு கீழ்ப்படிதல், நம்ம பேச்சை கேட்கறதுன்னு அர்த்தம். வசியம் பண்ணிட்டாங்க அப்படிம்பாங்க. வசியம்னா என்ன? பணம் வந்து நம்ம கையில் கொஞ்சம் தாராளமாக கிடைக்கும். கேட்ட இடத்துல கூட பணம் கிடைக்கும். நீங்கள் கடன் கேட்டால் கூட டக்குன்னு கொடுத்துருவாங்க. கேள்வி கேட்காம கூட டக்குன்னு கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து அவன் கேட்குறது வட்டி கொடுக்குறதுலாம் வேறு. இருந்தாலும் அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் கேஷ் வந்து கைக்கு வரும். அது மாதிரி யோகத்தெல்லாம் சுக்கிரன் செய்வார் 8ஆம் இடத்துல இருந்து. இதை தான் எதிர்பாராத யோகம், திடீர் யோகம், விபரீத ராஜயோகம்னு சொல்கிறாங்க. சரியா?
யோகம் நிறையா இருக்குதுங்க. கடன் வாங்குறது கூட யோகம்தான். சில பேருக்கு அவசரமாக கடன் தேவைப்படும், ஆனால் பின்னாடி அடைச்சிருவாங்க. ஆனால் அந்த கடன் கேட்டவொடனே கிடைக்கணும்ல. காலையில் கேட்டால் ஒரு சாயந்தரம் கிடச்சிரும். ஒரு 10 லட்ச ரூபா கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு மாறிடும். பேங்கில் வாங்குறது கடன் தான், மற்றவங்ககிட்ட லோன் போட்டு வாங்குறதும் கடன் தான், ஃபண்டில் வாங்குறதும் கடன் தான், சிட் ஃபண்டில் வாங்குறதும் கடன் தான், எங்கே வாங்கினாலும் கடன் கடன் தான். ஆனால் அந்த கடன் வந்து டயத்துக்கு கிடைக்கணும். அந்த கடனை வாங்கி நம்ம நல்ல ஒரு காரியம் பண்ணணும், நமக்குள்ள பிரச்சனை தீரணும். அப்படி பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லபடியாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் பின்னாடி கடனை திரும்பி அடைக்கணும், அதுக்கு ஒரு நல்ல வழியும் பிறக்கும். சரியா? ஏன்னா ராசிநாதன் வலிமையாக இருக்கிறதுனால அதையும் செய்வார். ஸோ கடன் வந்து ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு தான் கடன் வாங்குவீங்க, கண்டபடி கடன் வாங்க மாட்டீங்க. அந்த அமைப்பும் இருக்கும். நல்லபடியாக பார்க்கப்படுகிறதுங்க. சரியா? 8ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் ஓரளவு எபோ ஆவரேஜாக தான் பலன் கொடுப்பார், ரொம்ப மோசமாக செய்ய மாட்டார். ஓகே. 2ஆம் இடத்துல இருக்க சனி பகவானை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். உங்கள் ராசிநாதன் இப்போ வந்து ரொம்ப சுபத்துவம் வராரு. சரியா? உங்கள் ராசிக்கு வேண்டிய 1 2 5 10 6 9 நல்லபடியாக இருக்குது. 8ஆம் இடத்துல இருந்தாலுமே ஓரளவு மறைமுகத்தில் மறைவு 8ஆம் இடங்கிறது அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலுமே ஓரளவு வலிமைப்பட்டு இருக்கிறாங்க. 2 8ஆம் இடம் வலிமைப்பட்டு இருக்கிறதுனால இந்த வீடியோ மூலிமா என்ன சொல்கிறேன்னா, வெளி மாநில தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மகர ராசியில் வெளி வட்டார தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இன்சூரன்ஸ் போட்டவங்க, அப்புறம் வந்து மற்ற இடத்துல இந்த சிட்பண்டு, ஏலச்சீட்டு இதெல்லாம் போட்டு வேலை பார்க்குறாங்களா, இவங்களுக்கெல்லாம் கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதில் வந்து பணம் நல்லபடியாக கிடைக்கும். அதுபோக சில பேர் இறந்து போயிருப்பாங்க, அவங்க சம்மந்தப்பட்ட பணம் வராமல் இருக்கும். அந்த அரியர்ஸ் பணம், பிஎஃப் பணம், இறந்தவங்களுடைய அந்த மித்த பணம்லாம் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் இடம் வந்து மறைவை குறிக்கும், ஆயுள் ஸ்தானம் அல்லவா? இறந்த பின்னாடி அடையிற யோகம். சில பேர் இறந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு வளர வேண்டிய பணம் இருக்கும், டிபார்ட்மெண்ட்லேயே வேலை பார்த்துட்டு இருந்திருப்பார், திடீர்னு இறந்துருப்பார், அவருக்கு வர வேண்டிய பணம்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். சரியா? அதை அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ பலன்கள் வந்து நிறைய இருக்குது மனிதனுக்கு. வாழும்போதும் பலன் இருக்குது, வாழ்ந்த பின்னாடியும் பலன் இருக்குது. சரியா? வாழ்ந்த பின்னாடி இருக்கிற பலன் என்ன? புகழ், அந்தஸ்து தான். ஒரு மனிதன் வாழ்ந்து முடிச்சுட்டு போயிட்டான், அவன் புகழோடு இருக்கிறான்னா அது அவரோட பலன் தான். சில பேர் இறந்து வர்ற கணக்கில் அவங்க பேர் பேசப்படுதுன்னா அது அவங்க பெற்று வைத்த பலன். சரியா? ஸோ பலன்கிறது வந்து காசு பணம் கிடையாது, பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே சேர்த்து பலனாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ அது மாதிரி பலனும் கிடைக்கும். சரியா நேர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து ஆடி அமாவாசையும் ஆடி 18ஆம் பெருக்கும் வருது. 3ஆம் தேதி ஆடி 18 பெருக்கு வர சனிக்கிழமை. அதுக்கடுத்து 4ஆம் தேதி வந்து ஆடி அமாவாசை. 2 நாளையும் சிறப்பாக கொண்டாடுங்க. 3ஆம் தேதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஆடி 18 சனிக்கிழமை தான் வருது, சனி பெருக்கு தான். அதே மாதிரி 4ஆம் தேதி ஆடி அமாவாசை, பிதர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். சரியா? திதி முக்கியமான அமாவாசை. தகப்பனை இழந்தவர்கள் செய்யலாம், அந்த பழக்கம் இருந்தால் செய்யலாம். சரியா? அது வந்து ஏற்கனவே நான் பழைய வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன். அந்த கோயிலுக்கு போய், சிவன் கோயிலுக்கு போய் வழக்கு போட்டு வரணும். கோயில் குருக்களுக்கு ஏதோ முடிஞ்சாலும் உதவி பண்ணுங்கள். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க நீர்நிலைகளை போய் தர்ப்பணம் பண்ணலாம். அது வந்து பிதர்களுக்கு செய்கிற ஒரு கடன், நல்ல அமைப்பு தான். பிதிர் தோஷத்தை கழிக்கலாம். பிதிர் தோஷம் வந்து ரொம்ப முக்கியமானது. சரியா? அது ஒரு ஊழ்வினை தான். பிதிர் தோஷத்தை கழிச்சாலே நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. பிதர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். மாதம் மாதம் அமாவாசை திதி கொடுக்க முடியாதவங்க வர இடத்துல 3 திதி கொடுக்கலாம்.
புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை. இந்த அமாவாசை ஆடி அமாவாசை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல நடக்குது. கடகத்தில் சூரியனும் சந்திரன் சேருது, நல்ல அமைப்பு தான். சந்திரன் ராசியை பார்ப்பார். ஸோ மகர ராசிக்கு ஆடி அமாவாசைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா சந்திரன் வந்து ராசியை பார்ப்பார், சூரியன் பார்க்க மாட்டார். ஆனால் சந்திரன் வந்து சூரியன் கூட சேர்ந்து ராசியை பார்க்கறதுனால அந்த அமாவாசை யோகமும் உங்கள் ராசிக்கு உட்படும். அமாவாசை யோகம்னா என்ன சார் அப்படின்னா அதுக்கும் யோகம் இருக்குது. அமாவாசை யோகம்னு இருக்குது. மொத்தம் 300 யோகம் இருக்குது. 300 யோகத்தில் அமாவாசை யோகம்னு ஒரு யோகம், முக்கியமான யோகம் இருக்குது. சூரிய சந்திரனை மையப்படுத்தி ஒளி கிரகங்களை சம்மந்தப்படுத்தி ஒரு யோகம் இருக்குது. அமாவாசை யோகம்னா என்ன? எழுத்தாற்றல் நல்லாயிருக்கும், பேச்சாற்றல் நல்லாயிருக்கும், கதை, கவிதை, இலக்கியம் எல்லாமே அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும். சரியா? அதான் வந்து அமாவாசை யோகம்பாங்க. இதுக்கு உதாரணமும் சொல்லலாம். உதாரணத்துக்கு வந்து மறைந்த தமிழ்நாட்டு முதல்வர் கலைஞர் கருணாநிதிக்கு வந்து அமாவாசை யோகம் இருக்குது அவர் ஜாதகத்தில். அதனால தான் அவர் வந்து அந்த கதை, வசனம், எழுத்து, இலக்கிய பணியில் சிறந்து வழங்கினார். எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த அமாவாசை யோகமும் மகர ராசிக்கு ஒரு மையம் கொண்டு தான் இருக்குது. மகர ராசியை நோக்கி தான் இருக்குது. ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல அந்த அமைப்பு இருக்கிறதுனால மகர ராசியில் எழுத்து பணி, இலக்கிய பணி, தமிழ் ஆர்வலர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா? கதை கட்டுரை எழுதுகிறவங்க, பேசுகிறவங்க, பேச்சாளர்களுக்கெல்லாம் அந்த காலகட்டங்கள் வருகின்ற நாட்கள் நல்லாயிருக்கும். ஒரு 4-5 நாட்கள் நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்கள் ராசிக்கு 8, 7, 8ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்குது. ரைட் நேயர்களே, இந்த ஆடி அமாவாசையும் சொல்லியிருக்கிறேன், 18ஆம் பிறக்கை பற்றி சொல்லியிருக்கிறேன். வழிபாடு பண்ணுங்கள், வாழ்த்துக்கள், நல்லபடியாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இப்போதைக்கு வந்து கிரக நிலைகள் வந்து ஓரளவு எல்லாமே நல்ல நிலைமையில தான் இருக்குது. 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாயும் வந்து 30, 31, 1ஆம் தேதி வரைக்கும் சந்திரனும் அங்கே போய் சேர்றாரு. இன்றைக்கி சந்திரன் வந்து ரிஷப ராசிக்கு போயிட்டாரு. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போய் உச்சத்தில் இருக்கிறாரு. நல்லா இருக்கும். கணவன் மனைவி உறவுலாம் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். 30, 31, 1ஆம் தேதி அந்த 5ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயும் குருவையும் நல்ல சுபத்துவப்படுத்துறாரு. சரியா? குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், குருமங்கள யோகம், இந்த 3 யோகமும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல நடக்கு. நல்ல விசேஷம் தான். 30, 31, 1ஆம் தேதி 3 நாட்கள் ஒரு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் 7 கூடையவன், அவர் வந்து 5ஆம் இடத்துல இருக்கனால மனைவி மூலியமாக நல்லா இருக்கும். சரியா? கணவன் மனைவி உறவு, 2 பேர் உறவும் கொஞ்சம் சிறு சிறப்புமாக செழிப்பாக இருக்கும். குரு உங்கள் ராசிக்கு 3, 12 கூடையவர் தான். அதனால் குருவால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் குரு பார்வை ராசிக்கு இருக்குது, கோடி நன்மை. செவ்வாய் ராசிக்கு நல்ல கிரகம் தான். செவ்வாய் வந்து 4, 11 கூடையவன். அவர் வந்து அந்த சந்திரமங்கல யோகம் கிடைக்குது. அதனால் நல்ல விசேஷம் தான். 4, 11, 7 சேர்றதுனால குடும்பத்தில் நல்லா இருக்கும். சரியா? உங்கள் மூத்த சகோதரி விஷயத்துலேயும் நல்லாயிருக்கும், மனைவி விஷயத்துலேயும் நல்லாயிருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஸோ சந்திரனும் தன் பங்குக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்து ராசிக்கு 6ஆம் இடத்துக்கும் போவார். 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்குது, நல்லதான் கோச்சாரத்தில். ஸோ சந்திரனாலையும் நல்ல பலன்கள் இருக்குது. அவர் அமாவாசையை நோக்கி போகிற சந்திரனாக இருந்தாலுமே, இருள் சந்திரனாக இருந்தாலுமே கொஞ்சம் நல்ல நிலைமையில தான் போகிறாரு. குரு செவ்வாயை சேர்ந்து கொஞ்சம் சுபத்துவமாயிட்டு அடுத்து 6ஆம் இடத்துக்கு போயிட்டு அடுத்து 7ஆம் இடத்துல வந்து அமாவாசை ஆகிறாரு. ஓகே, நன்றி நேயர்களே. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க.
எதுவும் கமெண்ட்ஸ் கேளுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இல்லைன்னா இதில் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் பார்த்து பலன் சொல்கிறேன். நான் மகர ராசிக்கு தொடர்ந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருப்பேன். மற்றபடி நல்லா தான் இருக்குது. புதன் வந்து வக்கரம் அடைகிறாரு, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆடி 16ஆம் தேதி, அதாவது 1ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு. 1ஆம் தேதி வக்கரம் அடைஞ்சு அவர் கொஞ்ச நாளே வக்கர நிலையில் தான் இருக்கிறாரு. ராசிக்கு 8ஆம் இடத்துல வக்கர நிலையில் இருக்கிறதுனால வெளியூரில் இருக்கிறவங்க, வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வேலைக்கு போயிட்டு வரவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் உடமையில் கையில் வச்சுருக்கிற passbook, ATM card, company ID card, cellphone, அப்புறம் பேக்கில் வச்சுருக்க இது லேப்டாப்பு, வேறு என்ன சொல்கிறது, பென் டிரைவரு, இது மாதிரி அசசரிஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் கவனமாக இருங்க. படிக்கிற மாணவர்கள் வந்து நோட்டு புஸ்தகம் உங்கள் உடைமைகளில் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் வந்து ஒரு டாக்குமெண்டேஷனுக்கு உள்ள கிரகம். அதனால் அதில் உள்ள சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதை தொலைக்கிறது, அந்த பொருட்களை தவற விடுறது, இதெல்லாம் நடக்கும். புதன் வக்கரமான காலங்களில் இது நடக்கும். அது 8ஆம் இடம் இருக்கிற மறைபொருள்கள், மறைவான இடம் 8ஆம் இடம். அதனால் பொருளை மறைந்து வச்சிருவீங்க. அந்த பொருள் உங்கள்கிட்ட தான் இருக்கும், ஆனால் உங்கள் ஞாபகத்தில் இருக்காது, கை கட்ட தூரத்தில் இருக்காது. எங்கிட்ட ஒரு இடத்துல மறந்து வச்சுருப்பீங்க, அது தேடி பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி புதன் ஜனன ஜாதகத்தில் வக்கரமானவர்களுக்கு நல்லாயிருக்கும். ஜனன ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு கோச்சாரத்தில் புதன் வக்கரமாகும் போது நல்ல ஒரு அறிவை கொடுப்பார், ஒரு ஆற்றலை கொடுப்பார். சரியா? அதனால் ஜனன ஜாதகத்தில் புதன் வக்கரமாய் பிறந்தவங்களுக்கு சில தனிப்பட்ட விசேஷ பண்புகள் இருக்கும், விசேஷ பலன்கள் கிடைக்கும். ஓகே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசினியர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.